ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் நமது கந்தன் கருணை புஷ்ப ஜோதிடம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய நாள் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இந்த நாள்ல முருகப்பெருமான் ஆருடத்தின் மூலியமா நமக்கு என்ன செய்தியை கொடுக்க இருக்கிறார் அப்படின்றத ஆருடத்தை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆருடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி உங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆருடத்தை நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். சரி வாங்க ஆருடத்தை படிப்போம். ஓம் சரவணபவ. முருகப்பெருமான் நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய எண் அப்படின்றது இருபது அப்படின்ற ஒரு எண்ணை கொடுத்திருக்காரு. இந்த இருபதுக்கு அப்படி என்ன, இந்த எண்ணுக்கு முருகப்பெருமான் சாமந்தி அப்படின்ற ஒரு பூ மூலியமா நமக்கு இந்த நாளுடைய ஆருடத்தை சொல்ல இருக்கிறாரு. ராஜயோகம் உள்ளவரே, உனக்கு கடவுள் கருணையால் கண்டவர் திடுக்கிட கனம் தங்கிய செல்வாக்கான வாழ்க்கையும் நோயற்ற தேக ஆரோக்கியமும் கபடமற்ற பெரியோர்களின் உறவு கூடுதலும் காலமெல்லாம் உன்னை பகைத்து திரியும் பகைவர்கள் வணங்கப்படும் மேன்மையும் சில நாட்களில் கன்று காலி கொள்ளவும் கிணறு தோண்டவும் புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கவும் பாலர்களை பள்ளியில் சேர்க்கவும் மருந்து உண்ணவும் தேவாலயத்திற்கு யாத்திரை போகவும் நன்மை உண்டாகும். இந்த வருடத்தில் உன் சொந்தமான பந்துக்களில் ஒரு விவாக காரியமும் உடன் பிறந்தவர்களுக்கு புத்திர உற்பத்தியும் புதுமனை புகுதலும் மற்றும் வேண்டிய நன்மைகளும் ஏற்பட வேண்டிய அம்சம் உண்டு. ஆனாலும் உனது யோக திசை முன்னிட்டு ஒருவருக்கு உதவி செய்ய எண்ணமிட்டிருக்கிறாய். அது விஷயத்தில் அதிக சிரத்தையுடன் ஆலோசிக்க வேண்டும். அதனால் உனக்கே ஆபத்து ஏற்பட்டாலும் ஏற்படலாம். எதையும் கவனித்து செய். இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு நாள் ஏழை எளியவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு வித தானத்தில் உன்னால் இயன்ற தானம் ஒன்றை செய்து வா. உன் குடும்பம் மேலுக்கு மேல் செழித்தோங்கும். எதை நினைத்தாலும் தடையின்றி வெற்றியடையும். இது உத்தமம். இந்த நாள முருகப்பெருமான் நமக்கு வந்து உத்தமம் அப்படின்ற ஒரு சொல்லால குறிப்பிட்டிருக்கிறாரு. உத்தமம் அப்படின்னா எதுக்கும் தயம் பயப்பட வேண்டாம். நீங்க வந்து தைரியமா வந்து எந்த ஒரு செயல்லையும் இறங்குங்க. எந்த ஒரு செயல்ல இறங்குறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு செயல்ல இறங்குங்க. ஒண்ணுக்கு நாலு தடவை ஒரு செயலை சிந்திச்சு செயல்படுங்க. நீங்க வேல்மாறல் படிக்க படிக்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பெரிய மாற்றம் வந்து ஏற்படும். வேல்மாறல் படிக்க படிக்க உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்க கண்கூடாவே பார்ப்பீங்க. இத்தோட இந்த காணொலியை நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஓம் சரவணபவ. நன்றி.